ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Welcome to ஒரு யூடியூப் சேனல். இப்போ வந்து ரீசெண்டாக kavin நடிப்பில் வந்த Star படம் பார்த்தாங்க. பொதுவாக நம்ம ரிவ்யூ பண்ணுற அளவுக்குலாம் பெரிய ஆளான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பட் இருந்தாலும் அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் சில விஷயங்களை வந்து பேசி ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதை ஷேர் பண்ணுறது தான் நான் இப்போ அந்த வீடியோவே போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பொதுவாக ஒரு மூவி அப்படின்னாவே ரெண்டு டைப் தாங்க இருக்கும். ஒன்று வந்து படம் என்டர்டைன்மெண்ட் பண்ணும், அப்படி இல்லாட்டி எஜுகேட் பண்ணும். ஆனால் இந்த படம் வந்து என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணியிருக்கு, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து எஜுகேட் பண்ணியிருக்கு அப்படின்றத கண்டிப்பாக மறுக்கவே முடியாது. இந்த படத்தோட ஸ்டோரி பார்க்க போனோம் அப்படின்னா டைரக்டர் இளனோட அப்பாவோட இன்ஸ்பயர் பண்ணி தான் இருக்கு அப்படின்றத படத்தோட ஆரம்பத்திலேயே சொல்லிடுவாரு. அதில் என்னதான் இந்த கதை அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா ஹீரோ வந்து kavin இருப்பாரு. அவர் வந்து ஒரு நடிகனா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாரு. அவரோட முயற்சி வந்து வெற்றி அடைஞ்சிச்சா இல்ல தோல்வி அடைஞ்சிச்சா, அவர் வந்து ஹீரோ ஆனாரா இல்லையா அப்படின்றதான் படத்தோட கதையே. இந்த படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்துல ஒவ்வொரு கேரக்டர் வர்றதா இருக்கட்டும், அந்த கேரக்டரோட போர்ஷன் வந்து எண்டு முடிவா இருக்கட்டும், அது ரொம்ப தெள்ள தெளிவாக காமிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள் சொல்ல போனோம் அப்படின்னா ஹீரோ ஃப்ரெண்டா வந்து ஒருத்தர் வருவாரு, அது கொஞ்சம் டிராவல் ஆகிட்டே இருக்கும். திடீர்னு அவர் என்ன ஆனார் அப்படின்றத ஜஸ்ட் ஒரு மினிமம் 5 செகண்ட்குள்ள அதை காமிச்சு அதை வந்து கன்வே பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எண்டிங் வந்து எல்லா கேரக்டரையும் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த படத்துல வந்து ஹீரோ kavin ஐ வந்து மோட்டிவேட் பண்றது மாதிரி ஒரு கேரக்டர் வச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் வந்து kavin ஐ எப்போதுமே ஹீரோ ஹீரோன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அவரே வந்து நடிக்கிறத மறந்தா கூட இவர் ஹீரோன்னு சொல்றது வந்து உண்மையா வந்து இன்னும் மோட்டிவேட் பண்ற அளவு அந்த டேரக்டர் வந்து அந்த கேரக்டர் பிக்ஸ் பண்ணி அவரை ஹீரோன்னு சொல்றதை வந்து ரொம்ப சூப்பரா தெள்ள தெளிவா பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் படத்தோட ஆரம்பத்துல kavinoட அப்பா வந்து சின்ன வயசுல வந்து kavin சொல்லுவாரு. அது என்ன அப்படின்னா தன்னோட நடிப்பால வந்து எதிர்த்தாப்புல ஸ்டேஜ்ல எத்தனை பேர் உட்கார்ந்து இருந்தாலுமே நமக்கு ஒரு பாரதியார் கேரக்டர் போடுறோம் அப்படின்னா நம்ம நடிக்கிறத வச்சு பாரதியாருக்கு மீசையே இல்லைன்னா கூட பாரதியாருக்கு மீசை இல்லை அப்படின்றத வந்து நோட் பண்ணக்கூடாது, உன்னோட நடிப்புல அந்த மீசை இல்லைங்கிற மேட்டரையும் மறந்துடணும் அப்படின்னு. ஸோ அந்த டைலாக் ஃபர்ஸ்ட்ல வரும். அதே மாதிரி மறுபடியும் அந்த கிளைமேக்ஸ்ல வரும். கிளைமேக்ஸ்ல வரும்போது உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய சர்ப்ரைஸ் இருக்கும். பா kavin மிரட்டிட்டாரா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பா தோணும். அதுக்கப்புறம் இந்த படத்துல வந்து kavin வின் பண்ணாரா இல்லையா அப்படின்றத டைரக்டர் சும்மா ஒரு சிங்கிள் பிரேம்ல காமிச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா தான் சின்ன வயசுல இருந்து யார் பக்கத்துல நின்று ஒரு போஸ்டர் பக்கத்துல நின்று போட்டோ எடுப்பாரு. மறுபடியும் kavinoட போட்டோ வந்து அந்த ஹீரோ பக்கத்துலேயே ஒரு போஸ்டரா இருக்கும்போது கண்டிப்பா kavin நடிப்புல ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறதையும் அந்த படத்துல அந்த டைரக்டர் சிங்கிள் பிரேம்ல காமிச்சிருப்பாரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் yuvanshankarraja அந்த படத்துல வந்து எல்லா இடத்துலயும் வந்து மிரட்டி விட்டுருப்பாரு. தன்னோட மியூசிக்னால ரொம்ப சூப்பரா எல்லா இடத்துலயுமே டச் பண்ணியிருப்பாரு. அதை தாண்டி அவரோட மியூசிக்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த யங்ஸ்டர் எல்லாருமே அதிகமா கேட்டிருக்க ஒரு பாடல் கூட சொல்லலாம். அந்த பாடலை வந்து ரீக்ரியேஷன் பண்ணி இப்போ kavinoட விஷுவல்ல ஒரு படம் பிரசன்டேஷன் பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே உங்களுக்குலாம் கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அதை கண்டிப்பா நீங்க என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஓவராலா இந்த படம் என்ன சொல்ல வருது அப்படின்னா கண்டிப்பா உங்க லைஃப்ல நீங்க ஏதோ ஒரு ட்ரீமுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து விடாமுயற்சியோட கண்டிப்பா அது என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் அதை விட்டுறாம ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றத ரொம்ப சூப்பரா விஷுவலைசேஷன் பண்ணி இந்த படத்துல சொல்லியிருக்காங்க.
ஓவரால் அந்த படத்தில் வெறும் ப்ளஸ் மட்டும்தான் இருக்கா, மைனஸ் எதுவுமே இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மைனஸ்லாம் இருக்குது. பட் அந்த மைனஸ் எல்லாம் பெருசாக நம்ம கண்களுக்கு தெரியாத அளவுக்கு நிறைய ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ்ஸை நீங்கள் எடுத்துக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரீமை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த படத்தை போயிட்டு நீங்களும் கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்கேஸ் நீங்கள் படம் பார்த்துட்டு வந்து கூட ப்ரோ நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி தப்பு அப்படின்னா கூட அப்படிலாம் இல்லை ப்ரோ அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றத நான் தெளிவாக சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன். பாய்.